வணக்கம். இன்னைக்கு நாம் ஒரு காரியம் செய்யும் புறப்படும் நேரம் நல்ல நேரமா அப்படின்னு நிறைய பேர் கேட்கறது உண்டு. இதை ஜோதிட ரீதியாக நம்ம எப்படி கணிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு சுப காரியங்கள் அல்லது எந்த காரியங்களாக இருந்தாலும் மேஷ லக்னம் ஓடும் காலங்களில் நீங்கள் பிரயாணத்தில் ஈடுபட்டால் பூர்ண வெற்றி என்பது கிடைக்காது, சங்கடங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ரிஷப லக்னத்தில் நீங்கள் புறப்பட்டு சென்று செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் பரிபூரண வெற்றி என்பது நிச்சயம். மிதுன லக்னம் ஆரம்பிக்கும் காலத்தில் நீங்கள் பிறகிறப்ப எங்கே போனாலும் பிரயாணத்தப்ப மிதுன லக்னமாக இருந்தால் நீங்கள் செல்லும் காரியத்தில் வெற்றி பெறாது. அப்போ நீங்கள் போய் அங்கே ஒன்றுக்கு ரெண்டாக மனசில் முடிவெடுத்து திரும்பி வந்துடுவீங்க. அப்போ மிதுன லக்னத்தில் பிரயாணம் செய்தால் உங்களுக்கு காரிய தடை என்பது சர்வ நிச்சயம். சிம்ம லக்னங்கள் நடைபெறும் காலத்தில் நீங்கள் பிரயாணத்தை ஆரம்பித்தால் உங்களுக்கு வசதிகள் அதிகரிக்காது, இருக்கிற வசதியை அப்படியே குறைச்சி அப்போ பிரயாணத்தால் உங்களுக்கு சுகம் என்பது நிச்சயமாக கிடையாது. கன்னி லக்னம் நடைபெறும் காலத்தில் நீங்கள் பிரயாணங்களை ஏற்பட்டால் பொருட்களில் இழப்பு, பொருட்களால் நாசம் ஏற்படும். துலா லக்னம் நடைபெறும் காலங்களில் நீங்கள் பிரயாணத்தை செய்தால் நீங்கள் செல்லும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி என்பது கண்டிப்பாக உண்டு. விருச்சக லக்னம் நடைபெறும் காலங்களில் நீங்கள் பிரயாணம் செய்தால், இது பொதுவாக சொல்லக்கூடியது, ஒரு முக்கியமான காரியத்துக்கு போகிறப்ப நிச்சயமாக லக்னங்கள் என்பது பார்க்கப்பட வேண்டியது. அப்போ விருச்சக லக்னம் நடைபெறும் காலங்களில் நீங்கள் நீண்ட தூரம் பிரயாணம் செய்வதாக இருந்தால் காயங்கள் ஏற்படும், விபத்துக்கள் ஏற்படும். தனுசு லக்னம் நடைபெறும் காலங்களில் நீங்கள் பிரயாணத்தை ஏற்படுத்தி கொண்டால் இந்த தனுசு லக்னம் நடக்கிறப்ப நீங்கள் எந்த சுபகாரியத்துக்கு போனாலோ, வம்பு வழக்குகள், கோர்ட் இந்த மாதிரி நீங்கள் எதுக்கு போனாலும் வெற்றி என்பது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. மகர லக்னம் நடைபெறும் காலங்களில் நீங்கள் பிரயாணத்தை செய்ய ஆரம்பித்தால் வெற்றி என்பது கண்டிப்பாக கிடைக்காது. அடுத்தது கும்பலக்னத்தில் நீங்கள் பிரயாணத்தை செய்ய ஆரம்பித்தால், கும்பலக்னம் நடக்கிறப்ப நீங்கள் நீண்ட தூரம் பிரயாணங்களை ஆரம்பித்தால் வாகனங்களில் அடிக்கடி ரிப்பேர் ஏற்படும். அப்போ வண்டி மாற்றி வண்டி மாற்றி நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது மீன லக்னம் நடைபெறும் காலங்களில் நீண்ட தூரம் பிரயாணங்களை நீங்கள் ஏற்படுத்தினால் அப்போ நீங்கள் கொண்டு போகிற பொருள் திருட்டு போகும். அப்போ மீன லக்னங்களில் நீங்கள் பிரயாணத்தை ஆரம்பித்தால் பொருள்கள் களவு போவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.